தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
எத்தனை பேர் வந்தாலும் மிருக பலத்தோடு அசைக்க முடியாத கட்டமைப்பு தான் தி.மு.க என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார்.
திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். குறிப்பா Seeman Vijay உள்ளிட்டவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறாரா EPS அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னது போல்தான், புலிக்கு பயந்தவரெல்லாம் என் மீது படுத்துக் கொள்ளுங்கள் என்ற வகையில்தான் இன்றைக்கு மிருக பலத்தோடு அசைக்க முடியாத ஒரு கட்டமைப்போடு கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. நாள்தோறும் திட்டங்கள், தினந்தோறும் மக்கள் பாராட்டுகின்ற வகையில் மக்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுகின்ற இந்த அரசை எத்தனை அணிகள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் அசைத்து பார்க்க முடியாது. மீண்டும் 2026ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
பாஜக தலைவர்களும் சரி, அதிமுக தலைவர்களும் தொடர்ந்து இந்த கூட்டணி ஆட்சி விவகாரத்துல தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
மாற்றி மாற்றி பேசுகின்ற கட்சிகளுக்கு பெயர் தான் பாரதிய ஜனதா, அதிமுக.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.